வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலக வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 12th pass ஆயிருக்கணும். இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 4/9/2024க்குள்ளே இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். சேலரி, இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. ரீட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 செகண்ட் கவுண்டிங் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இங்கே வந்து கவுண்டிங் வந்து இருக்கும். அந்த 20 செகண்ட் கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் ரிலேட்டடான ஃபுல் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன கேட்காங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஓகேவா? இது தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, இது டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.